ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பூரையே உலுக்கிய ஒரு கோர சம்பவம். ஆமாங்க, ரிதன்யாவுடைய தற்கொலை வழக்கு. முழுக்க முழுக்க ஒரு வரதட்சணை ரீதியிலான கொடுமை, வரதட்சணை கொடுமையால தான் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியா தான் சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்கும்போது தினமும் வந்துட்டு வீட்டில் வந்து பயங்கரமான சண்டை, அதாவது செக்ஸ் டார்ச்சர் அந்த மாதிரி சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் பக்கம் மாத வருமானம் வருது நம்ம கவின்குமார் வீட்டு சைட்ல இருந்து. அவர் எந்த வேலைக்கும் போறதில்லை. ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகள் அந்த மாதிரி அதிகமாகவும் இருந்திருக்குது. ஒரு பொண்ணு அதை தன் பேரண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு எந்த அளவுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு எதையுமே சொல்லலை. மறுபடியும் சரி கொஞ்சம் ஃபேஸ் பண்ணலாம் ப்ராப்ளத்தை அந்த மாதிரி தான் நினச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப போல்டான பொண்ணு மாதிரி தான் தெரியுறாங்க. ஆக்சுவலாக வந்து சூசைட் பண்ணிக்கிட்ட அன்னைக்கு கூட கோயிலுக்கு போயிட்டு தானே கார் ஓட்டிட்டு வந்திருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பேரை வச்சுட்டு வேலை வாங்கின அனுபவம் இருக்குது. ஒரு ஓனராக இருந்திருக்கிறாங்க. இவ்வளோ போல்டான ஒரு பொண்ணு இப்படி சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவங்களுடைய மன உளைச்சலாக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு வந்து அது அவங்களுடைய மனசுல பாதிப்பை ஏற்படுத்தி இருந்திருக்கும் பாருங்க. திரும்பவும் வந்து பிரச்சனைன்னு சொல்லி பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்திருந்தும் கூட அப்போ பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, ஓகே ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, சரி ஒரு 15 நாள் இங்கேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு முடிவுல தான் வந்து நம்ம ரிதன்யாவோட அப்பா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுல தான் இருந்திருக்கிறாங்க. இதுக்கடையில அவங்க கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11 மணி அளவில் வந்து கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்க வந்துட்டு அவங்களுடைய உறவினர்களை கூட அவங்க பார்த்திருக்காங்க. ரிதன்யா கோயிலுக்கு வந்தது, பிரசாதம் வாங்கிட்டு திரும்பவும் கார் எடுத்துட்டு கிளம்புனது வரைக்குமே அவங்க உறவினர்கள் பார்த்துருக்கிறாங்க. ஸோ ரிதன்யா இந்த 11லிருந்து ஒரு 12:30 மணி, 12:30 மணிக்கு மேலதான் வந்துட்டு அவங்க சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மணி நேரத்திற்குள் என்ன நடந்துச்சு, அப்படி என்ன அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், அதுதான் வந்துட்டு போலீசாருடைய தீவிர விசாரணையாகவும் இருந்துட்டு இருக்குது. அதை பத்தின விஷயங்கள் வந்து இன்னும் தெளிவா வர. ரிதன்யா வீட்டுல கிட்டத்தட்ட 300 சவரன் நகை, 70 லட்சம் மதிப்புள்ள கார் வந்துட்டு சீதனமா கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மீறி இன்னும் வந்துட்டு 200 பவுன் வேணும், இதை வந்துட்டு நாங்க சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, நீயே வந்து உங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு கேட்டு நீ கேட்கற மாதிரி இருக்கணும், கேட்டு வாங்கிட்டு வா, அது போக இங்க நடந்த விஷயங்கள் எதுவுமே வந்து உங்க வீட்டுல சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கவின்குமார் வந்துட்டு மிரட்டியிருக்காரு, அவங்கள பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த 1 ஹவர்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பட் ஆனா இவ்வளோ போல்டான பொண்ணு உயிரிழந்திருக்காங்க. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்களான்னு தான் தோணுது. கொஞ்சம் பேரண்ட்ஸையும் நினைச்சு பார்த்துருக்கலாம். ஆனா அவங்க அந்த அளவுக்கு நினைச்சு பார்க்காம இதெல்லாம் யோசிக்காத பொண்ணு மாதிரி தெரியல. ஸோ இதெல்லாம் மீறியும் அவங்க வந்துட்டு அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா ஏதோ கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தான் வந்துட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து கண்டிப்பா நீதி கிடைக்கணும்.
கவின்குமாரோட பேரண்ட்ஸ், அதாவது அவருடைய அப்பாவை வந்துட்டு அப்பாவையும் கவின்குமாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. அவங்க அம்மாவையும் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு போராட்டங்கள் நடத்த இருக்குது. இதுக்கு மீறியும் வந்து கவின்குமாரோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் சார்பாக போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ என்ன பிரச்சனைன்னு தெரில. பட் இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தாலே எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வந்துட்டு அப்படி ஒரு முடிவுக்கு போயிருக்க வேண்டாம். அவங்க பேரண்ட்ஸ் பற்றி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் ஏன் வரலைன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் அவங்க யோசிச்சும் கூட யோசிச்சிருக்கலாம். ஆனால் இதுக்கு மேலேயும் இவ்வளோ போல்டான பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா இது என்ன பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து போலீசார் தீவிர விசாரணையில் இருக்காங்க. அது போக கவின்குமாரோட அப்பா வந்துட்டு கொஞ்சம் செல்வாக்கான ஆளு, அந்த மாதிரி இருக்கிறதுனால கட்சி சார்பா அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நிறைய சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனாலதான் வந்து இன்னும் கவின்குமாரோட அம்மாவை கூட வந்து அரெஸ்ட் பண்ணாம கேஸை வந்து ரொம்ப இழுத்தடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ரிதன்யா இப்போ நம்ம கூட இல்லை, ஆத்மா சாந்தி அடையணும், அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். ஸோ எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிப்போம். அதே மாதிரி இனி எந்த ஒரு பொண்ணும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துடவே கூடாது. இந்த ஜெனரேஷன்ல இவ்வளோ வந்து முன்னேற்றங்கள் வந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாவே இருக்குது. இன்னும் பல இடங்கள்ல இருக்குது. நமக்கு தெரிஞ்சது சிலதான் இருக்கலாம். ஆனா அது சொல்லாம அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்களும் இருக்கதான் செய்யறாங்க. மேலும் இது போல வேற ஏதாவது தகவலோட, முக்கியமான தகவலோட உங்களை மீட் பண்றேன். நன்றி.